இன்றைய மன்னா யாத்திராகமம் 14வது அதிகாரம் 22வது வசனம். யாத்திராகமம் 14:22. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போனார்கள். அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. நேற்று தினத்துல பார்த்தோம், தண்ணீர்களை கடக்கும் போது அவர் நம்மளோடு இருப்பேன்னு சொன்னார். அக்கினியின் ஊடாய் நடந்தாலும் அவைகள் உன் பேரில் பற்றாது என்று சொன்னார். எதற்காக அவர் நம்மளோடு இருக்கிறார்? இந்த இடத்துல பார்க்கிற, இந்த வசனத்துல பார்க்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடக்கிறார்கள். அவர்கள் உலர்ந்த தரையின் வழியாய் நடந்தார்கள். அவர்கள் இடது புறத்தில் வலது புறத்தில் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. கர்த்தர் எதற்காக அவர்களோடு இருந்தார்? விசேஷமாக அவர்கள் தண்ணீரை கடக்கும் போது அவர்களோடு இருந்தார். எதற்காக என்றால் அவருடைய பலத்த கிரியைகளை காண்பிக்க. தண்ணீர் இரண்டு பக்கமும் மதிலாக நிற்பது அவருடைய கிரியைக்கு ஆதாரமாக இருக்கிறது. அவருடைய கரத்தின் கிரியையினால் தான் தண்ணீரை மதிலாக நிற்க வைக்க முடிந்தது. நீங்க தண்ணீர்களை கடக்கும் போது அவர் உங்களோடு இருந்து உங்களுக்காக பலத்த கிரியைகளை செய்வார். அவருடைய உதவியை நீங்க பார்ப்பீங்க. எப்படி பார்ப்பீங்க? அவருடைய கிரியைகளின் மூலமாய் பார்ப்பீங்க. ஆகவே பயப்படாதீங்க. உங்க தண்ணீரை நீங்க ஜெயத்தோடு கடப்பீங்க. உலர்ந்த தரையினாய் நடக்கும்படி கர்த்தர் செய்தவர் உங்களுக்கும் அப்படி செய்வார். இதனுடைய தொடர்ச்சியை நாளைக்கு தியானிக்க இருக்கிறோம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கோடு நீர் இருக்கிறக்காக நன்றி. விசேஷ விதமாக அவர்கள் தண்ணீரை கடக்கும் போது கர்த்தர் கூட இருக்கிறக்காக நன்றி. ஆண்டவரே, உம்முடைய கிரியைகளை நீர் காண்பிக்கிறக்காக நன்றி. ஒவ்வொருவரும் உம்முடைய பலத்த கிரியைகளை பார்க்கட்டும். நீர் மாத்திரமே இதை செய்ய முடியும். உம்முடைய கரத்தினால் மாத்திரமே இதை செய்ய முடியும். உம்முடைய கிரியைகளினால் மாத்திரமே இதை நடப்பிக்க முடியும். அன்றைய ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய பலத்த கரத்தின் கிரியை காண்பிப்பீராக. தண்ணீர் அவர்களுக்கு வழியை விடுவதாக. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆசீர்வதியும் வழிநடத்த இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.